வணக்கம். சற்றுமுன் ரூபாய் 1000 2025ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு சார்ந்து புதிய தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1000 ரொக்கம் வழங்கப்படுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் தற்போது பொங்கல் பரிசுடன் ரூபாய் 1000 வழங்குவது சார்ந்து புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழக அரசு சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். அதில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ரூபாய் 1000 ரொக்கம் வழங்கப்பட்டு வந்தது. அதன்படி இந்த ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டது. அதில் 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2,20,94,585 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பயன்பெறுவார்கள். இதனால் அரசுக்கு ரூபாய் 249.76 கோடி செலவு ஏற்படும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கான டோக்கன்கள் 2025 ஜனவரி 3ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கு டோக்கன்கள் வீடுகளுக்கு சென்று வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பரிசு தொகுப்பு பெற வேண்டிய நாள் மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். பொங்கல் பரிசு தொகுப்பு பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த 1000 ரூபாய் இடம்பெறவில்லை. இந்த ஆண்டு நிதி நெருக்கடி காரணமாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்படவில்லை என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்காததற்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சியினரும் அதிருப்தி தெரிவித்தனர். இதனையடுத்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது சார்ந்து நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் மற்றும் அதிகாரிகளுடன் முதல்வர் ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரம் இருப்பதால் எந்த நேரத்திலும் ரூபாய் 1000 தொடர்பான அறிவிப்பை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிடுவார் என்று எதிர்பார்ப்பில் பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக அரசினுடைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் 2025 ஜனவரி மாதம் 6ஆம் தேதி தொடங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த சட்டப்பேரவையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 1000 ரூபாய் சார்ந்த அறிவிப்பை வெளியிடுவார் என்று பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். இருப்பினும் அரசு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இதுவரை வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.